محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் அல்லாஹ் அருளக்கூடிய மழை என்கிற தலைப்பில் படைத்த இறைவன் நமக்கு மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக இந்த பூமியில் வாழ்வதற்கு தகுந்த தேவையான அடிப்படை வசதியாக இருக்கிற தண்ணீரை எவ்வாறு இந்த உலகத்திலே இறக்குகிறான், அந்த இறைவனுடைய அந்த அருட்கொடையை ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் இறைவன் தடுத்து வைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு என்ன காரணம் என்பதை பற்றியெல்லாம் இன்றைய தினம் நாம சுருக்கமாக அறிய காத்திருக்கிறோம். பொதுவாக மழை வேண்டும் என்பதற்காக ஆசைப்படக்கூடிய மக்கள் அந்த மழை எதனால் உண்டாகிறது என்பதை பற்றி ஆய்வு செய்து அது போன்ற காரியங்களை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று என்ன செய்வாங்க, ஆசைப்படுவாங்க. மழை எதனால் உண்டாகிறது என்பதை பற்றி ஆய்வு செய்கிற பொழுது அதற்கு அடிப்படை தேவை மரம். எனவே இந்த பூமியிலே அதிகமான மரங்கள் இருக்கிற பொழுது அதிகமான அளவிற்கு மழை நமக்கு கிடைக்கும் என்று ஆய்வினுடைய முடிவுல என்ன செய்யறாங்க, மரத்தை அதிகமாக நட வேண்டும் என்று அறிவுரை விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. அதே போன்று என்ன செய்யறாங்கன்னா, காடுகளை அழிக்க கூடாது. காடுகளை அழிப்பது என்பது மழை என்பது நமக்கு கிடைக்காது, காடுகளின் மூலமாகத்தான் மழை உண்டாகிறது என்று விழிப்புணர்வு அறிவுரை சொல்றாங்க. அதே போன்று என்ன செய்யறாங்க, இந்த உலகத்தினுடைய வெப்பமயமாதலை தடுக்க வேண்டும், வெப்பமயமாதல் அதிகமானால் மழை குறையும் என்று பல்வேறு ஆய்வுகளின் அடிப்படையிலே இது போன்ற காரணங்களினால் இந்த உலகத்திலே மழை வருகிறது. எனவே இந்த மழையை தொடர்ந்து பெற வேண்டும் என்றால் மழையை உருவாக்கக்கூடிய இது போன்ற அம்சங்களை பேண வேண்டும் என்று என்ன செய்யறாங்க, அறிவுரை சொல்றாங்க. அதை நோக்கி மக்கள் பயணப்படுகிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அடிப்படையாக ஒரு மனிதர் மழை பெற வேண்டும் என்றால், மழையிலிருந்து ஒரு மனிதன் மழை குறைவாக இருக்கிற அந்த காலகட்டத்தில், மழை பெய்யாத வறட்சியான காலகட்டத்தில் மழை பெய்ய வேண்டும் என்றால் அதற்கு சில வழிமுறைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. இது வெளிப்புறமாக பார்க்கிற பொழுது இது ஒரு மத நம்பிக்கை, மத நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லப்படுகிற விஷயம் என்று இஸ்லாத்தை ஏற்காத மக்கள் பேசுவார்கள்.
ஆனால் இறை நம்பிக்கை உள்ள ஒரு முஸ்லிம், மழை யாரால் உண்டாகிறது? படைத்த இறைவனால் உண்டாகிறது. திருமறை குர்ஆனில் இறைவன் சொல்லி காட்டுகிறான், அன்னா சொபபனல் மா சொப்பா, நாமே வானிலிருந்து மழையை இறக்குகிறோம். அப்ப மழை இறக்க வேண்டிய கடமை பொறுப்பு இறைவனிடத்தில் இருக்கிறது. அவன்தான் மழையை இந்த உலகத்தில் இறக்குகிறான். இறைவன் மூலமாகத்தான் மழை இந்த பூமியில நமக்கு கிடைக்கிறது. அப்ப அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, இறைவனுக்கு துரோகம் செய்யாதவர்களாக முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுதுதான் அந்த மழை என்கிற அருக்குடையை நம்மால் அடைந்து கொள்ள முடியும் என்று திருமறை குர்ஆனுடைய பல வசனங்களில் நம்ம பார்க்கிறோம். இஸ்லாத்தை ஏற்காத மக்கள் என்ன செய்வாங்க? மரங்களை வளங்க, காடுகளை அழிக்காதீர்கள், உலகத்தினுடைய வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இறை நம்பிக்கை உள்ள ஒரு முஸ்லிம் இந்த உலகத்துல வாழுகிற காலகட்டத்துல இறைவனுக்கு நன்றி மறந்து நாம வாழக்கூடாது. இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். நீங்கள் நன்றி மறந்தால் இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அருக்கொடைகளை குறைத்து விடுவான் அல்லது தடை செய்து விடுவான் என்ற பல வசனங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்முடைய சிந்தனை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், வெளிப்புற தோற்றத்தை தான் நம்ம என்ன செய்வோம், நம்முடைய சிந்தனை இருக்கும். இதை செஞ்சா மழை வரும், இதை செய்யாட்டி மழை வராது. ஆனா நம்மை நாமே பரிசோதித்து பார்த்திருக்கிறோமா? நாம என்ன செய்கிறோம்? இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா? நாம் செய்த அந்த தீமைகளை இறைவனிடத்துல கையேந்தி பாவமன்னிப்பு கேட்கிறோமா என்கிற அந்த சிந்தனை நம்மிடத்துல வரமாட்டேங்குது. நம்முடைய சிந்தனை அனைத்துமே வெளிப்புற தோற்றம். திருமறை குர்ஆனுடைய அழகான வசனங்கள், இறைவன் சொல்லுகிறான் ஒரு மனிதரை பற்றி, ஒரு சில மனிதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். அவங்க என்ன செய்யறாங்கன்னா விவசாயத்துல ஈடுபடுகிறார்கள். விவசாயத்துல ஈடுபட்டு நாளை மறுநாள் விளைச்சல், அந்த விளைச்சலை அறுவடை செய்யக்கூடிய நேரத்திற்கு காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்கன்னா, சில நபர்கள் பேசிக் கொள்கிறார்கள், நாளைக்கு நம்ம அறுவடை செய்ய காத்திருக்கிறோம், நாம அறுவடை செய்ய போகிறோம், அதிகமான பொருளாதாரத்தை சம்பாதிக்க போகிறோம் அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, தனக்குள்ளாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பேசிக் கொண்டிருந்த மனிதர்கள், முஸ்லிம்கள், இறைவனை நம்பக்கூடியவர்கள், அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இன்ஷா அல்லாஹ் இறைவனை நாடினால் அந்த வியாபாரம் நல்ல வகையிலே அமையும், அந்த மகசூல் அறுவடை நல்லபடியாக அமையும் என்று அவர்கள் பேசவில்லை. என்ன செய்யறாங்க, கண்டிப்பாக நாம பொருளாதாரத்தை சம்பாதிப்போம், அறுவடை செய்வோம், லாபத்தை ஈட்டுவோம் அப்படிங்கிற உறுதியான எண்ணத்துல என்ன செய்யறாங்க, பேசுகிறார்கள்.
பேசிட்டு போயிட்டாங்க. அப்ப இவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். நான் இவர்களுடைய அந்த விவசாயத்துக்கு இறைவன் தான் பொறுப்பு. இறைவன் தான் அந்த விவசாயத்தை அந்த நிலத்திலிருந்து பூமியிலிருந்து ஒரு மெல்லிய தாவரத்தை இறைவன் தான் வெளியேற்றுகிறான். நாம் நம்முடைய வேலை என்ன? அதற்கு தண்ணீர் ஊற்றுவோம், அதற்கு உரத்தை போடுவோம், அவ்வளவுதான் நம்முடைய வேலை. கடுமையான அந்த மணலிலிருந்து, கடுமையான அந்த பூமியிலிருந்து ஒரு மெல்லிய தாவரத்தை பூமியை வெடித்து வெளியே கொண்டு வரக்கூடிய வேலை இறைவனுடையது. நம்மால் கொண்டு வர முடியுமா? யோசிச்சு பாருங்க. உலகத்திலே வலிமையான பொருட்களை கூட பூமியிலே புதைக்கிற பொழுது அந்த பூமியுடைய மண் மக்க செய்கிறது. ஒரு மனிதனை அடக்கம் செய்த பிறகு சில மாதங்கள் கழித்து தோண்டி எடுத்தால் எலும்பு கூடுதான் நம்ம எடுக்க முடியும். மனிதனுடைய சதைகள் அனைத்துமே மண் தின்றுவிடும். இப்படி வலிமையான அமைப்பில இந்த பூமியை அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆனா அந்த வலிமையான பூமியிலே அல்லாஹ் என்ன செய்யறான்? மெல்லிய தாவரத்தை பூமியை வெடிக்க செய்து வெளியே கொண்டு வருகிறான். நம்மால முடியாது. அப்ப எல்லாமே இறைவனுடைய ஆற்றல். அப்படிப்பட்ட அந்த மகசூல் அறுவடையை இறைவனுடைய பெயரால் தொடங்காமல், இறைவன் நாடினால் எனக்கு கிடைக்கும் என்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல், கண்டிப்பா எங்களுக்கு கிடைக்கும். இறைவன் என்ன செய்யறான்? பேசிட்டு போயிட்டாங்க. நைட்டுக்கு நைட்டு என்ன செய்யறான்? இரவு நேரத்துல அவருடைய விவசாய நிலங்களை எல்லாம் அல்லாஹ் அழிக்கிறான். கடுமையான சூறை காற்றின் மூலமாக அவருடைய விவசாய நிலங்களை அழித்து தரைமட்டமாக இறைவன் ஆக்கி விடுகிறான். காலை நேரத்தில் என்ன செய்யறான்னா பேசிக்கிட்டே வர்றாங்க அறுவடைக்காக. நம்ம போய் அறுவடை செய்து நல்லா சம்பாதிக்கணும். அப்படி அறுவடை செய்கிற அந்த நேரத்துல ஏழை எளிய மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்க கூடாது, அதுல உறுதியா இருக்கணும். யாரு அறுவடை செய்வதற்காக போகக்கூடியவர்கள் பேசுறாங்க, பேசக்கூடிய பேச்சு என்னங்க? ஏழை எளிய மக்கள் வந்தா அவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல போறாங்க. போய் அந்த விவசாய நிலத்தை பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னா அவங்களால நம்ப முடியல, நம்ம வேற இடத்துக்கு வந்துட்டோம், இது நம்ம நிலம் கிடையாது, வழி தவறி வந்துட்டோம் அப்படின்ட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப உறுதியாக அவர்கள் விளங்கி கொண்டார்கள், இது நம்முடைய இடம், நம்முடைய இடம் அழிக்கப்பட்டு விட்டது, இது இறைவனுடைய வேதனை தான் என்று புரிந்து கொண்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நாம் எதை தவறாக செய்தோம், என்ன தவறு செய்தோம் என்று யோசித்து பார்க்கிறாங்க. அப்படி யோசித்து பார்க்கிற பொழுது அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் சொல்லுகிறார், நாம இறைவன் நாடினால் இதை செய்வோம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தல, இறைவனுக்கு நன்றி செலுத்தல, அதனால இறைவன் நமக்கு இந்த தண்டனையை கொடுத்து விட்டான் என்பதை புரிந்து கொண்டு அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, திருந்துகிறார்கள்.
இறைவா, நாங்கள் நன்றி மறந்து விட்டோம், எங்களை நீ மன்னித்து விடு என்று என்ன செய்யறாங்க? தன்னுடைய தவறை சீர்திருத்திக் கொண்டார்கள் என்கிற அந்த குர்ஆன் வசனத்தை நம்ம பார்க்கிறோம். இறைவனுக்கு நாம நன்றி மறந்தால் இறைவன் நமக்கு சோதனை ஏற்படுத்துவான், வேதனை தருவான் என்று இந்த வசனத்தின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மழை வரலையே மழை வரலையே என்று நம்ம என்ன செய்கிறோம்? புலம்புகிறோம். மழை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசுறோம். எப்படி மழை வரும்? இறைவனுக்கு நன்றி செலுத்தல. பல பள்ளிவாசல்கள் இருக்கிறது வீடுகளுக்கு அருகாமையில. பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றாங்க, காலையில ஃபஜ்ருடைய தொழுகை பள்ளிவாசலுக்கு வர்றோமா? ரமலான் மாதத்துல எப்படி பள்ளிவாசலுக்கு படையெடுத்து வந்த மக்கள் ரமலான் முடிந்த பிறகு ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லுகிறார்கள், குரட்டை விட்டு தூங்கக்கூடிய மக்கள் பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. இந்த வெக்கையில எப்படி தூங்குறாங்கன்னு நமக்கே ஆச்சரியமா இருக்குது. காலையில எந்திரிச்சா உடம்பு பூரா வேர்த்து ஒழுகுது, இந்த வெக்கையில கூட தூங்குவாங்களா அப்படின்னு நாம சிந்திக்கக்கூடிய அடிப்படையில அந்த காலை நேரத்துல ரொம்ப ஆழ்ந்து தூங்கக்கூடிய முஸ்லீம்களை பார்க்கிறோம். குளிர் நேரத்துல தூங்கினா கூட அவங்க சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்? கடுமையான குளிர் பாய், வெளியே வர முடியல, எந்திரிக்க முடியல, என்னை சுருட்டி படுக்கையில படுக்க வைத்து விடுகிறது இங்க அடிக்கக்கூடிய குளிர் அப்படின்ட்டு நம்ம வசனம் பேசுவோம். ஆனா கோடை காலத்துல இப்படி அடிக்கக்கூடிய வெயில்ல இரவு நேரத்துல வீட்டுல தூங்க முடியல, வெக்கை இறங்குகிறது, ஃபேனை போட்டா வெக்கை இறங்குது. அப்படிப்பட்ட அந்த இடத்துல என்ன செய்யறாங்க? ஆழ்ந்து ஃபஜ்ருடைய நேரத்துல தூங்குறாங்க. பள்ளிவாசலுக்கு வர்றது கிடையாது, லுகருடைய நேரம் வர்றது கிடையாது, அசருடைய நேரம், மக்ரிபுடைய நேரம், இசாவுடைய நேரம், எந்த நேரத்திலும் பள்ளிவாசலுக்கு வருவது கிடையாது. ஜும்மாவுடைய நாளில் மட்டும் பள்ளிவாசலில் போய் தொழுது விட்டு நானும் ஒரு முஸ்லீம், நானும் முஸ்லீம் தான், என்னை கழிச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க? நன்றி மறக்கிறாங்க. என்ன நன்றி மறக்கிறாங்க? நன்றி செலுத்தாமல் இருப்பது ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டா, தான் செய்த அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பது கிடையாது. எவ்வளவு பாவம் செய்யறோம்? ஒரு நாளைக்கு எடுத்துக்கொண்டால் பல பாவங்களை, சிறு பாவங்களை செய்கிறோம். பெரும்பாவங்கள் செய்யக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். இந்த பாவங்களுக்காக இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்திருக்கிறோமா? யார் செய்வார்? பள்ளிவாசல்ல தொழுகைக்கு வரக்கூடிய மக்கள் தொழுது விட்டு கையேந்தி பிரார்த்தனை செய்வார்கள். தொழுகைக்கு வராத மக்கள் எப்ப பிரார்த்தனை செய்வாங்க? செய்யவே மாட்டாங்க. ஏன்னா பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த நேரத்தை ஏற்படுத்தி, வாய்ப்பை ஏற்படுத்தி தருவது பள்ளிவாசல். பள்ளிவாசல்ல வந்தாதான் இறைவனுடைய சிந்தனை ஏற்படும், இறைவனுடைய அச்சம் ஏற்படும். அந்த நேரத்துல கையேந்தி, இறைவா நான் செய்த பாவத்தை என்னை மன்னித்து விடு, எனக்கு தண்டனை வழங்காதே என்று கையேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடிய சூழல் பள்ளிவாசலில் தான் நமக்கு கிடைக்கும். மற்ற நேரங்கள்ல கிடைக்காது. தொழக்கூடிய மக்கள் கூட மற்ற மற்ற இடங்கள்ல துவா செய்வார்கள். தொழாத மக்கள் என்ன செய்வாங்க?
எந்த இடத்திலும் பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள். அப்ப தான் செய்த அந்த பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்காமல் இருக்கிற பொழுது இறைவன் எப்படி மழையை இறக்குவான்? யோசிச்சு பாருங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய சமுதாயத்திற்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க. சிலை வழிபாடு செய்கிறார்கள். பல பல ஆண்டுகள் இஸ்லாத்தை எடுத்து பிரச்சாரம் பண்றாங்க. 950 ஆண்டுகள் என்ன செய்யறாங்க, அவளுக்கு வாழ்நாள் அளிக்கப்பட்டு அந்த அத்துணை நாள்களும் இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க. ஆனா அவங்க கேட்கல. மறைமுகமா சொல்றாங்க, வெளிப்படையா சொல்றாங்க, பகல் நேரத்துல சொல்றாங்க, இரவு நேரத்துல சொல்றாங்க, 24 மணி நேரமும் இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய அந்த வேளையில அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறக்கணிக்கிறார்கள். நீங்க சொல்வதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், காது கொடுத்து கூட கேட்க மாட்டோம் என்று அவங்க அப்படியே சொல்றாங்க. தன்னுடைய ஆதங்கத்தை திருமறை குர்ஆன்ல அவங்க என்ன செய்யறாங்க, பதிவு செய்வதை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு செய்யறான். இறைவா, நான் இவரிடத்திலே மறைவாக பிரச்சாரம் செய்தேன், வெளிப்படையாக எடுத்து சொன்னேன், இரவிலும் எடுத்து சொன்னேன், பகலிலும் எடுத்து சொன்னேன். ஆனால் நான் எடுத்து சொல்லியது அவர்களுக்கு வெறுப்பை தான் அதிகமாக்கியது. தன்னுடைய ஆடைகளால் முகத்தை மூடிக்கொண்டு விரண்டு ஓடுகிறார்கள். யாராவது பேச வருகிற பொழுது பேச மாட்டேன், கேட்க மாட்டேன் காதை பொத்தனா எவ்வளவு மனவலி நமக்கு இருக்கும். அது போன்ற அதைவிட அதிகமான மனவலியை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்தாரிடத்திலே சந்தித்தார்கள், அனுபவிச்சாங்க. அப்ப அப்படி பிரச்சாரம் பண்ணுகிற அந்த பிரச்சாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு நீங்க உங்களுடைய பாவத்திற்காக இறைவனிடத்துல மன்னிப்பு கேளுங்கள். அப்படி மன்னிப்பு கேட்டால் இறைவன் உங்களுக்கு மழையை இறக்குவான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபகுல்து ஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்க செய்த பாவங்களுக்காக இறைவனிடத்திலே கையேந்தி மன்னிப்பு கேளுங்கள். யுர்சிலு அலைக்கும் யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா. இறைவன் உங்களுக்கு வானிலிருந்து மழை இறக்குவான். நாம் செய்த பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக இறைவன் மழை இறக்குவான். ஆனா நமக்கு அந்த சிந்தனை வர மாட்டேங்குது. எந்த சிந்தனை வருது? மரத்தை பாதுகாக்கணும், அதே போன்று உலகத்தினுடைய வெப்பமயமாதலை குறைக்கணும், காடுகளை அழிக்க கூடாது அப்படிங்கிற வசனத்தை மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர நாம இறைவனுக்கு நன்றி செலுத்தாமல் இருப்பது நம்முடைய நினைவுக்கு வருவது கிடையாது. நாம செய்த பாவத்திற்காக பாவமன்னிப்பு கேட்காம இருக்கிறோமே அப்படிங்கிற சிந்தனை நம்முடைய உள்ளத்துல வராது. எது வரும்? வெளிப்புற தோற்றம் தான் நமக்கு வரும். இறைவனை நம்பாதவர்கள், அல்லாஹ்வை நம்பாதவர்கள், அறிவியலை மட்டும் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எதையெல்லாம் சொல்லுகிறார்களோ அது மட்டும்தான் நம்முடைய சிந்தனைக்கு வருமே தவிர இந்த விஷயங்கள் நம்முடைய சிந்தனைக்கு வருவது கிடையாது.
நன்றி செலுத்துங்க. நாம செய்த பாவங்களுக்காக இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க. அப்படி கேட்கிற பொழுது கண்டிப்பாக இறைவன் என்ன செய்வான்? வானத்திலிருந்து மழையை இறக்குவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழல்ல கடுமையான பஞ்சம் நிலவக்கூடிய அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க? இறைவனிடத்திலே மழை வேண்டி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அதற்காக மழை தொழுகை என்ன செய்யறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை நடத்தி இருக்கிறாங்க. அப்படி மழை தொழுகையை நடத்துகிற அந்த சூழல்ல ஒரு கட்டத்துல நபிகளாருடைய காலகட்டத்துல கடுமையான பஞ்சம். ரசூலா இது போன்று சும்மா உரை நிகழ்த்துறாங்க. பள்ளிவாசலுக்கு வந்த ஒரு கிராமவாசி எந்திரிச்சு என்ன செய்யறாரு? அல்லாஹ்வுடைய தூதரே, கடுமையான பஞ்சம், மழை இல்லாத காரணத்தினால் எந்த விதமான விளைச்சலும் கிடையாது. அப்ப எங்களுக்கு இறைவனிடத்துல எங்களுக்காக துவா செய்யுங்க, மழை வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? இறைவனிடத்துல கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவா எங்களுக்கு மழையை தா என்று 3 முறை பிரார்த்தனை செய்யறாங்க. பிரார்த்தனை செய்த உடனே கடுமையான மழை பெய்கிறது. வானம் மேகமூட்டமே தென்படல. வானத்தை பார்க்கிறாங்க. ஏன்னா அப்ப இருந்த அந்த பள்ளிவாசலுடைய செட்டப் எப்படிங்க? நபிகளுடைய பள்ளிவாசல்ல கூரையை போட்டிருப்பாங்க. அந்த கூரையில் பல ஓட்டைகள், அந்த ஓட்டை வழியா வானம் தெரியும். அப்படிப்பட்ட அந்த மேற்கூரையாக பள்ளிவாசல் இருந்தது. அவங்க என்ன செய்யறாங்க? அண்ணாந்து பார்க்கிறாங்க, மேகமே கிடையாது. சூரியன் என்ன செய்யுது? பளிச்சுன்னு மின்னுகிறது. எந்த ஒரு இடத்திலும் கருமேகங்கள் கிடையாது. ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்து முடித்த பிறகு கருமேகங்கள் சூழ்கிறது. எங்கேயோ இருந்த மேகங்களை அல்லாஹ் என்ன செய்யறான்? இழுத்து கொண்டு அங்க இழுத்து கொண்டு வருகிறான். கடுமையான கருமேகங்கள் சூழ்ந்து மழை பொழிகிறது. ஒரு வாரம் மழை பெய்கிறது. அடுத்த வாரம் சும்மான ரசூலுல்லாஹ் இதே போன்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு கிராமவாசி எந்திரிச்சு என்ன செய்யறாரு? அல்லாஹ்வுடைய தூதரே, கடுமையான மழை பெய்த காரணத்தினால் கால்நடைகள் செத்து விட்டது, எங்களால் வாழ முடியல, எனவே இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா இந்த மழையை பயனுள்ளதாக ஆக்கு, பயனுள்ள இடத்திற்கு இந்த மழையை கொண்டு போ என்று இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். மழை வேறு இடத்தை நோக்கி அல்லாஹ் திருப்புகிறான். இறைவனிடத்தில் கையேந்தி அதற்காக நாம துவா செய்கிற பொழுது, மழை தொழுகையில ஈடுபடுகிற பொழுது கண்டிப்பாக இறைவன் என்ன செய்வான்? அதற்குண்டான தீர்வை நமக்கு வழங்குவான். முதலாவதாக நன்றி செலுத்த வேண்டும். நாம் செய்த பாவங்களுக்காக இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அதே போன்று இறைவனிடத்திலே மழையை வேண்டி நம்ம என்ன செய்யணும்? மழை தொழுகையில் ஈடுபட வேண்டும். மழைக்காக இறைவனிடத்தில் அதிகமான அளவிற்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற அந்த செய்திகளை நம்ம என்ன செய்யறோம்? பார்க்கிறோம்.
அதே போன்று வெளிப்புறமாக என்ன செய்வாங்க, இந்த மழை பெற வேண்டும் என்றால் மரம் வளர்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். அது உண்மையிலே 100% உண்மைதான், அதை மாற்று கருத்தே கிடையாது. எப்படி நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்கிறோமோ அதே போன்று மரம் வளர்ப்பதற்குண்டான ஒரு வேலையும் செய்ய வேண்டும். நபிகளார் என்ன செய்வாங்க, சகாபாக்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க, நீங்கள் ஒட்டகத்தை கட்டி வைத்து விட்டு இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு என்ன செய்யணும், இறைவா இந்த ஒட்டகம் காணாமல் போய்விடக் கூடாது என்று இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்யணும். ஒட்டகத்தை அவுத்துட்டு பிரார்த்தனை செய்தா, உன்னோட வேலையை நீ செய்தாயா என்று இறைவன் பார்ப்பான். அப்ப நம்ம என்ன செய்யணும், உலகத்துல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளையும் நம்ம பார்க்க வேண்டும். மரம் வளர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நாம மரம் வளர்த்துவதற்கு ஆசைப்படணும். ஏன்னா அந்த மரத்தின் மூலமாக மழை பெறக்கூடிய அந்த அதிகமான சூழல் இருக்கிறது. மரங்களை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர் என்ன செய்யறாங்க, ஒரு பெரிய மரம், அந்த மரம் என்ன செய்யுமா, ஒரு நாளைக்கு 10,000 லிட்டர் தண்ணியை உறிஞ்சும். நமக்கு தெரியாது, அடிப்புறத்துல வேர்கள் என்ன செய்யும், நிலத்தடியில போய் நிலத்தடி நீரை எல்லாம் 10,000 லிட்டர் நீரை உறிஞ்சிரும். உறிஞ்சி என்ன செய்யும், அந்த நீரை தக்க வைத்துக் கொண்டு அதற்கு அந்த மரத்திற்கு தேவையான நீர் எவ்வளவு என்றால் 2000 லிட்டர் தான் அந்த மரத்திற்கு தேவையான நீர். மீதமுள்ள 8000 லிட்டர் நீரை என்ன செய்யணும்னா அது ஆவியாக வெளியே விட்டு விடும். நமக்கு எப்படி வியர்வை வெளியே வருது, கடுமையான சூடு நமக்கு ஏற்பட்ட உடனே அந்த சூட்டை தணித்துக் கொள்வதற்காக நம்முடைய உடலை என்ன செய்யுமா, நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய நீரை ஆவியாக வியர்வையாக வெளியேற்றும். அப்படி வெளியேற்றுகிற அந்த நேரத்திலே நம்முடைய உடம்பு குளிர்ச்சி அடையும். காய்ச்சலாக இருக்கக்கூடிய மனிதருக்கு வியர்வை வராது. ஏன் வியர்வை வராது? உடம்புக்குள்ள சூடு நம்ம தொட்டா நமக்கு தெரியும், அதிகமான சூடு அவர்களுக்கு இருக்கிறது. அப்ப நோய்வாய்ப்பட்ட மனிதருக்கு, காய்ச்சல் அடைந்த மனிதருக்கு வியர்வை வெளியே வராது. ஒரு சாதாரண மனிதர், நோய்வாய்ப்படாத மனிதருக்கு வியர்வை வெளியே வருகிறது. எதனால் என்றால் சூட்டை தணித்துக் கொள்வதற்காக வியர்வை வெளியே வருகிறது. அதுபோன்று மரம் என்ன செய்யுமா, வியர்வையாக தண்ணீரை வெளியேற்றும். ஒவ்வொரு இலைக்குள்ளையும் சிறிய சிறிய துகள்களாக சில ஓட்டைகள் இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒரு இலைய பிச்சு நம்ம பார்க்க முடியாது, ஓட்டை இருக்கா நம்முடைய கண்களுக்கு தெரியாது. அப்ப அதை பார்க்கக்கூடிய ஒரு நுண்ணோக்கி வச்சிருக்கிறான். அந்த நுண்ணோக்கியினுடைய அடியில இலைய போட்டு அந்த நுண்ணோக்கியை பார்க்கிற பொழுது அதுல இருக்கக்கூடிய சிறிய ஓட்டைய அந்த கருவியின் மூலமாக மனிதன் பார்க்க முடியும்.
இப்ப சாதாரணமாக நாம உண்ணக்கூடிய உணவு, ஒரு வாழைப்பழத்துல எத்தனை கிருமிகள் இருக்கிறது? பழைய ஒரு வாழைப்பழத்தை எடுத்துட்டு சிதிலம் அடைந்த கெட்டுப்போன ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அதுல எவ்வளவு புழுக்கள் எவ்வளவு கிருமிகள் இருக்கிறது என்று பார்ப்பதற்காக சாதாரணமா பிச்சு பார்த்தா கண்ணுக்கு தெரியல. அவன் என்ன செய்யறான், ஒரு கருவியை வச்சிருக்கிறான். அந்த கருவி கடியில வாழைப்பழத்தை வச்சு கருவி வழியா பார்க்கிற பொழுது லட்சக்கணக்கான கிருமிகள் அந்த வாழைப்பழத்துல அவனுடைய கண்களுக்கு தெரிகிறது. அப்ப அப்படிப்பட்ட கருவியை வைத்து பார்த்தாதான் அந்த ஓட்டை தெரியும். அப்படிப்பட்ட சிறிய ஓட்டை வழியாக இலைகளில் இருந்து என்ன செய்யுது, மரத்திலே சேமிக்கப்பட்ட அந்த தண்ணீர் வெளியே வருகிறது. வெளியே வந்து ஆவியாகி என்ன செய்யுது, வானத்திலே மேகமாக சூழ்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்ப மரம் வளர்ப்பது என்பது மழையை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே அதிகமான மரம் வளர்ப்பதற்கு நம்ம ஆசைப்படணும். மழை தொழுகை இறைவனிடத்தில் கையேந்தி கேட்பது அது முக்கியமாக இருக்கிற ஒரு காரணத்தினால, அதே போன்று மழையை தருவதற்கு மரம் மிக முக்கிய காரணியாக இருக்கிறது. அதே போன்று காடுகளை அழிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு சாதாரண பெரிய மரமே 8000 லிட்டர் தண்ணியை ஆவியாக்குற பொழுது ஒரு காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் எவ்வளவு பெரிய எவ்வளவு தண்ணீரை ஆவியாக வானத்திலே அனுப்பும். அப்படிப்பட்ட காட்டை அழித்து விடாதீர்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா தண்ணீரை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய மரங்களும் காடுகளில் இருக்கிறது. அந்த மரத்தை பார்த்தாலும் மிகப்பெரிய அளவிற்கு சுற்றளவு இருக்கும், ஒல்லியா இருக்காது, மிகப்பெரிய குண்டா இருக்கும். அந்த மரம் என்ன செய்யும்னா தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எல்லா தண்ணீரையும் உறிஞ்சி வைத்துக் கொள்ளும். தண்ணீர் இல்லாத சூழல்ல அந்த தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளும். அப்ப வனத்துறை அதிகாரிகள், வனத்துறையில வேலை செய்யக்கூடிய ஆட்கள் என்ன செய்வாங்க, அது போன்ற மரங்களை இனங்காட்டி அந்த மரத்திலே எவ்வளவு தண்ணீர் சேமிக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை என்ன செய்வாங்க, அப்படி ஒரு காட்சியா வீடியோவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த மரத்தை வெட்டுறாங்க, அந்த மரத்திலிருந்து பல குடம் தண்ணீர் வெளியே வருகிறது. பார்த்தா குடிச்சா நல்ல தண்ணி. அப்ப அவ்வளவு தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய மரங்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே மரம் என்பது மழை பெறுவதற்கு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதை வளர்ப்பதற்கு நம்ம ஆசைப்படணும். இருக்கிற மரத்தை வெட்டிடக்கூடாது. சிரமமா இருக்குது, நமக்கு இடையூறா இருக்குது அப்படின்னு எல்லா மரத்தையும் வெட்டி போட்டு என்ன செய்யறாங்க, நம்ம ரோடுகள்ல சாலைகள்ல வண்டியை ஓட்டிட்டு வர முடியல. ஆரம்பத்துல தாராபுரத்துக்கு வருவதற்கு பல சாலைகள்ல என்ன செய்வாங்க, சுற்றியும் மரங்கள் இருக்கும். இவன் என்ன செய்யறான், ரோட்டை போட்டு அந்த மரங்கள் எல்லாம் இடையூறாக இருக்கிறது காரணத்தினால மரத்தை பூரா வெட்டி எறிஞ்சிட்டான். ரோட்ல இப்ப போக முடியுது, எல்லா வெப்பமும் நம்முடைய முகத்துக்கு தான் நேரா வந்து அடிக்குது.
ஏதோ அடுப்புல கொண்டு போய் முகத்தை விட்ட மாதிரி என்ன செய்யுது, கடுமையான வெப்பம் நமக்கு தெரிகிறது. அப்ப மரம் என்பது மிக முக்கிய காரணியாக இருக்கு. வெளிநாடுகள்ல பாருங்க, ரோட்டை மறித்து மரம் இருக்கும், அந்த மரத்தை வெட்ட மாட்டான், அதுக்கு பக்கத்துல இன்னொரு ரோட போடுவான். சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்ல மக்கள் பயணிக்கக்கூடிய அந்த ரோட்ல என்ன செய்யுது, மிகப்பெரிய மரம் இடையூறாக முளைத்திருக்கிறது. அந்த மரத்தை வெட்டி தூர வீசி இருக்கலாம். அவன் என்ன செய்யறான், அந்த மரத்தை வெட்டாம அழகாவும் இருக்கும், மரமும் தேவைப்படுகிறது என்பதனால் வேற இடத்துல என்ன செய்யறான், ரோட்டை போட்டு அந்த ரோட்ல பயணிக்கிறார்கள் என்கிற அந்த விஷயத்துல பார்க்கிறோம். எனவே மழை பெற வேண்டும் என்றால் முதலாவதாக இறை நம்பிக்கை கூடிய முஸ்லிம்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இறைவனுக்கு நன்றி மறக்க கூடாது. அதிகமான அளவிற்கு நாம் செய்த பாவத்திற்காக பாவமன்னிப்பு கேட்க வேண்டும். அதே போன்று இறைவனிடத்திலே கையேந்தி மழைக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போன்று இன்னொரு புறம் மழை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிற மரத்தை அதிகமாக வளர்க்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே கேட்டதின் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக என்று கூறி ஜும்மாவின் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.